கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். கர்த்தர் உங்களை மிகவும் நேசிக்கிறார். நீங்கள் விசுவாச பாதையில் நடந்து வர வேண்டும் என்று பல விசுவாச பாடங்களை ஆண்டவர் கற்றுக் கொடுத்து வருகிறார். வேதம் முழுவதிலும் எல்லா பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் தேவன் எதை எதிர்பார்த்தார் என்று நீங்கள் தியானிப்பீர்கள் என்றால் விசுவாசத்தை மட்டும்தான். நம்முடைய முற்பிதாவாகிய ஆபிரகாம் இடத்தில் கூட ஆண்டவர் அதைத்தான் எதிர்பார்த்தார். ஒரு வேத வசனத்தை இன்றைக்கு உங்களுக்காய் வாசிக்க விரும்புகிறேன். ஆதியாகமத்தின் புத்தகம் பதினைந்தாம் அதிகாரம் ஆறாவது வசனம். அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார். பழைய ஏற்பாட்டு காலம் முழுவதுமே தேவனுடைய ஜனங்கள் எதையாகிலும் செய்ய வேண்டும், கீழ்ப்படிய வேண்டும், கர்த்தருக்கு பிரியமாய் நடக்க வேண்டும். செயல்கள் தான் நீதியாக கருதப்பட்டது. ஆனால் இங்கே ஆபிரகாமை குறித்து சொல்லுகிறது, அவர் கர்த்தரை விசுவாசித்தார், அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார் என்று. இன்றைக்கும் கூட உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் எதிர்பார்க்கிறது விசுவாசம் என்ற ஒன்றே ஒன்றைத்தான். எதை விசுவாசித்தார் என்று முந்தின வசனம் சொல்லுகிறது, வாசிக்க விரும்புகிறேன். அவர் அவனை வெளியே அழைத்து, நீ வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ண உன்னாலே கூடுமானால் அவைகளை எண்ணு என்று சொல்லி, பின்பு அவனை நோக்கி, உன் சந்ததி இவ்வண்ணமாய் இருக்கும் என்றார். இந்த முந்தின வசனங்களில் வாசித்து பார்த்தால் ஆபிரகாம் மனம் கசந்து, மனம் தளர்ந்து, மனம் உடைந்த ஒரு நிலைமையில் இருக்கிறார். இனிமேல் எனக்கு என்ன நம்பிக்கை இருக்கிறது? தேவனாகிய கர்த்தாவே, அடியேனுக்கு என்ன தருவீர் என்று அந்த மனம் தளர்ந்து போன நேரத்திலும் ஆண்டவரிடத்தில் தாழ்மையாய் ஜெபிக்கிறார். அப்பொழுதுதான் ஆண்டவர் அவரை வெளியே அழைத்து வந்து, ஆபிரகாமே, இந்த வானத்தை அண்ணாந்து பார், இந்த நட்சத்திரங்களை எண்ணக்கூடுமானால் எண்ணு, உன் சந்ததி இவ்வண்ணமாய் இருக்கும் என்றார். நீங்களும் நானுமாக இருந்திருந்தால் சிரித்திருப்போம். ஆண்டவரே, சரீரம் செத்து போயிற்று, நம்பிக்கையே இல்லை, இனிமேல் ஒரு பிள்ளை பிறக்கும் என்று நான் எண்ணுவதற்கு சரீரத்திலும் பலன் இல்லை, மனதிலும் நம்பிக்கை இல்லை ஆண்டவரே. ஆனால் இந்த சூழ்நிலைமையிலே என் சந்ததி வானத்து நட்சத்திரங்களைப் போல இருக்கும் என்று சொல்லுகிறீரே என்று ஆபிரகாம் வியந்திருப்பார். ஆனால் வசனம் சொல்லுகிறது, அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அவர் அதை அவனுக்கு நீதியாக எண்ணினார். எனக்கு அருமையானவர்களை, சூழ்நிலைமைகள் எல்லாம் விரோதமாக இருந்தாலும் தேவன் சொல்வதை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். கர்த்தர் அதை அவனுக்கு நீதியாக எண்ணினார் என்று நாம் வாசிக்கிறோம். சரி, தேவனை நீங்கள் விசுவாசிக்கிறீர்கள் ஒரு குறிப்பிட்ட காரியத்தில், ஆனால் காரியம் நடக்கவில்லை.
நீங்கள் என்ன செய்தால் தேவன் அதை நீதியாக எண்ணுவார் தெரியுமா? அந்த குறிப்பிட்ட காரியத்திற்கு ஆண்டவர் என்ன வார்த்தையை கொடுத்தாரோ அதை திரும்ப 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 வேதத்திலிருந்து எடுத்து படியுங்கள். சத்தமாய் சொல்லுங்கள், இதை நீர் எனக்கு வாக்கு பண்ணினீர், உமக்கு ஸ்தோத்திரம். இதை நீர் எனக்கு வாக்கு பண்ணினீர், உமக்கு ஸ்தோத்திரம் என்று கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்த வேண்டும். ரெண்டாவது, ஆண்டவர் என்ன வாக்கு பண்ணினாரோ அது நடக்கவே முடியாத சூழ்நிலைமை வந்தாலும் நீங்கள் மனம் திறந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். ஆண்டவரே, நீர் இந்த வார்த்தையை கொடுத்தீர், இந்த வார்த்தையின்படி எனக்கு செய்வீர் என்று நான் நம்புகிறேன், நான் நம்புகிறேன். தேவனே, உம்மாலே எல்லாம் கூடும் என்று நான் நம்புகிறேன் என்று விசுவாச வார்த்தைகளை நீங்கள் அறிக்கை செய்ய வேண்டும். மூன்றாவது, ஆபிரகாமை போல நீங்கள் காத்திருக்க வேண்டும். விசுவாச அறிக்கை செய்தவுடன் உடனடியாக நடந்துவிட வேண்டும் என்று எதிர்பார்க்காதீர்கள். ஆண்டவர் பல வேளைகளில் மெதுவாகத்தான் கிரியை செய்வார். ஆகவே கர்த்தருடைய வேலைக்காக மூன்றாவது காத்திருங்கள். இந்த மூன்றையும் நீங்கள் செய்யும் பொழுது கர்த்தர் அதை நீதியாக எண்ணுவார். உங்கள் வாழ்க்கையிலே நிச்சயமாக அவர் எதை சொன்னாரோ அதை நிறைவேற்றி தருவார். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். ஜீவனுள்ள தேவனே, நல்ல ஆண்டவரே, உம்முடைய ஜீவ வார்த்தைகளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்ப்பா. அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார் என்று நாங்கள் வாசிக்கிறோமே. ஆபிரகாம் கர்த்தரை விசுவாசித்தது போல உங்கள் பிள்ளைங்க ஒவ்வொருவரும் ஆண்டவரே உம்மை விசுவாசிக்கவும் உம்முடைய வார்த்தைகளை விசுவாசிக்கவும் அவர்களுக்கு பலனும் கிருபையும் தர வேண்டும் என்று சொல்லி நான் ஜெபம் பண்ணுகிறேன் அப்பா. விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பாய் என்று சொன்னீர். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை எதிர்மறையான சூழ்நிலைமையிலும் விசுவாசிக்கத்தக்க இருதயத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு தாங்க. உம்முடைய கரம் கூட இருக்கட்டும், ஆசீர்வதிங்க. ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, நீங்கள் விசுவாசிக்கிறவைகளை நிறைவேற்ற தேவன் போதுமானவர். பொறுமையாய் காத்திருங்கள், வாக்குத்தத்தம் நிச்சயமாய் நிறைவேறும். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.